கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்க மிஷனரி பெயர் Henry Nott. இவருடைய காலங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு வரை. இவருடைய தரிசன பூமி தகித்தி தீவு. கிறிஸ்தவ அறிஞர் அகஸ்டினிடம் வாலிபன் ஒருவன் வந்தான். அவன் அவரிடம், இந்த உலகத்தை படைப்பதற்கு முன் கடவுள் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று கேட்டான். அதற்கு அவர், இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்பவர்களுக்காகவே நரகத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருந்தார் என்றார். இப்படி கேள்வி கேட்பவர்களுக்கு மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டிராதவர்களுக்கும் நரகம் ஆயத்தமாயிருக்கிறது. சுவிசேஷ செய்தியானது இன்னும் உலகத்தின் பல பாகங்களுக்கும் அறிவிக்கப்படவில்லை. அவர்கள் நரகத்திற்கு செல்ல நீங்கள் விரும்புகிறீர்களா? அவர்கள் ஆத்துமாவை குறித்த கரிசனை என்ன? Henry Nott ஒரு சிறந்த ஆத்தும ஆதாய வீரர். கிறிஸ்துவின் அன்பை ருசி பார்த்த இவர் இயேசுவை பற்றி அறியாத மக்களுக்கு அறிவித்திட வாஞ்சை கொண்டார். எனவே தன்னை லண்டன் மிஷனரி சங்கத்தின் மூலமாக ஊழியத்திற்கு அர்ப்பணித்தார். தகித்தி என்ற இடம் பாலினேசியா தீவில் உள்ளது. மக்கள் மிகவும் கொடூரர்கள். அறியாமையில் அனுதினமும் அறிவற்ற செயல்களை செய்பவர்கள். இவர்களின் தெய்வங்களுக்கு சிறுவர்கள் பலி கொடுக்கப்பட்டனர். வயதான முதியவர்கள் உயிருடன் குழிக்குள் தோண்டி புதைக்கப்பட்டனர். பனிரெண்டு வயதிற்கு மேல் பெண் குழந்தைகள் கட்டாய திருமணம் செய்து வைக்கப்பட்டனர். கிறிஸ்தவ நற்செய்தி பரப்பச் சென்ற எவரும் உயிருடன் திரும்பியதில்லை. Henry Nott அவ்விடத்தை பற்றி கேள்விப்பட்டார். அவ்விடத்திற்கே மிஷனரியாகச் செல்வேன் என்று உறுதி கொண்டார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தகித்தி என்ற இடத்திற்கு வந்தார். அம்மொழியை மிகவும் கடினத்துடன் கற்றார். இவருடன் வந்தவர்கள் அம்மக்களின் கொடிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு தங்கள் உயிரை இழந்தார்கள். பலமுறை இவர் வீட்டை விட்டு அடித்து துரத்தப்பட்டார்.
பொருட்கள் களவு செய்யப்பட்டன. ஆயினும் அம்மக்கள் மொழியிலேயே வேதாகமத்தை கொண்டு வருவதற்கு மிகுந்த முயற்சி செய்து வெற்றியும் பெற்றார். இருபது வருடங்களுக்கு பின் ஒருவர் மனம் திரும்பவே தொடர்ந்து அவ்விடத்து அரசனும் கிறிஸ்துவண்டை வந்தான். நாற்பத்தேழு வருடங்கள் அங்கு வெற்றிகரமாக தன் பணியை முடித்தார். அன்பானவர்களே, மூடத்தனங்களில் வாழும் மக்களை மனம் திரும்பச் செய்ய முன்வருவீர்களா? கடவுளோடு நெருங்கி ஜீவித்தவர்கள் எவரும் வாழ்க்கையை வீணடித்தவர்கள் அல்ல. அன்பானவர்களே, இந்த ஹென்றி not கர்த்தருக்காக மாபெரும் காரியங்களை செய்து முடித்திருக்கின்றார். கர்த்தர் அவரோடு கூட இருந்து அவரை பாதுகாத்து அவர் மூலமாக தம்மை இந்த தகித்து மக்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றார். இந்த மக்கள் ஒரு கொடூரமான மக்கள் என்றும் அங்கு சென்ற மிஷினரிகள் ஒருவரும் உயிரோடு திரும்பவில்லை என்று அறிந்திருந்த பொழுதும், இந்த மக்களுக்கு தான் நான் சுவிசேஷத்தை அறிவிப்பேன், இவர்களை கிறிஸ்துவண்டை வழி நடத்துவேன், அவர்கள் மத்தியில் நான் ஊழியம் செய்ய போகிறேன் என்று சொல்லி உறுதி கொண்டு இவர் கடந்து சென்றார். அவர் உயிருடன் திரும்புவாரா என்பது நிச்சயமில்லாத ஒரு காரியம். ஆனாலும் தன் உயிரை விட அந்த மக்களை அதிகமாக இவர் நேசித்து அங்கு கடந்து சென்றார். பாருங்கள், அவரோடு சென்றவர்களெல்லாம் மரித்து போனார்கள். ஆனால் கர்த்தர் இவரை பாதுகாத்தார். இவர் மூலமாக அந்த மக்களுக்கு வேதாகமத்தை மொழிபெயர்த்து கொடுக்க உதவி செய்தார். அந்த தீவினுடைய அரசன் ரட்சிக்கப்படுவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். அதன் மூலமாக அந்த மக்கள் முழுவதையும் கிறிஸ்துவண்டை வழிநடத்தி நாற்பத்தேழு வருடங்கள் வெற்றிகரமாக கர்த்தருடைய பணியை நிறைவு செய்திருக்கின்றார். பாருங்கள், இன்று நாம் விடுதலையோடு இருக்கிறோம், பாதுகாப்போடு இருக்கிறோம், அரவணைப்போடு இருக்கிறோம். நாம் நற்செய்தியை கிறிஸ்துவை அறியாத ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு சொல்வதற்கு தயங்குகிறவர்களாக இருக்கிறோம். இயேசுவின் அன்பை துணிந்து சொல்வதற்கு நமக்குள் அச்சம் பெரிதளவில் காணப்படுகிறது. காரணம், இயேசுவின் அன்பை நாம் முழுவதும் இன்னும் ருசிக்கவில்லை. இயேசுவின் அன்பை முழுவதும் ருசித்திருந்தால் நிச்சயமாக ஆத்துமாதாய பணியிலே நம்மை முற்றிலுமாக அர்ப்பணித்திருப்போம். அன்பானவர்களே, ஆத்தும ஆதாய பணியை தவிர மேலான ஒரு பணி வேறு ஒன்றுமில்லை. ஆகவே ஊழியத்திற்காக ஜெபிப்போம், ஊழியத்திற்காக கொடுப்போம், ஊழியத்திற்காக கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம், எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம், கலாத்தியர் ஒன்று இரண்டு அதிகாரங்கள். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.